அனைவருக்கும் இனிய காலை வணக்கம். புலந்திருக்கின்ற இந்த அழகான காலை பொழுதில் இணைந்திருக்கின்றோம் மற்றும் ஒரு Thalaivasal நிகழ்ச்சியோடு. Thalaivasal நிகழ்ச்சி இன்றும் நீங்கள் எதிர்பார்க்கின்ற அத்தனை அம்சங்களையும் உங்களுக்காக சுமந்து வர தயாராக இருக்கின்றது. இன்றைய நாளும் நீங்கள் எண்ணியது போன்ற திட்டமிட்ட காரியங்கள் அனைத்தும் உங்களுக்கு கைகூட வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்துக் கொள்வோம். எங்களுக்கு ஆன அந்த சுறுசுறுப்பு, எந்த ஒரு காரியத்தை செய்கின்ற போதிலும் ஒரு உற்சாகம் என்பது உடல் சார்ந்து மாத்திரம் இல்லாமல் அது உள்ளம் சார்ந்ததாகவும் இருக்க வேண்டும். புதிய ஒரு விடயத்தை நாங்கள் செய்ய போகின்றோம் என்ற அந்த புத்துணர்வு எங்களுடைய உடல் உள்ளம் இரண்டிலும் இருக்கின்ற போதுதான் அந்த வெளிப்படுத்தல் என்பது சரியானதாக வெற்றிகரமானதாக அமையும். இந்த தகவலை உங்களோடு பகிர்ந்தாயிட்டு இப்போது வாருங்கள், தலைவாசலின் ஒவ்வொரு அம்சங்களாக பார்க்கலாம். தலைவாசலின் அடுத்த அம்சம் யாவரும் கேளீர். யாவரும் கேளீரில் இன்று நாங்கள் ஒரு மிக முக்கியமான விடயத்தை பேசப் போகின்றோம். உங்களுக்கு நன்கு தெரிந்த விடயம், ஒவ்வொரு வாரமும் புதன்கிழமையில் நாங்கள் பாலியல் லஞ்சம் பற்றியதான விழிப்புணர்வை ஏற்படுத்தத்தக்க கலந்துரையாடல்களை மேற்கொள்ள ஆரம்பித்திருக்கின்றோம். அந்த அடிப்படையில் இன்றைய தினம் பாலியல் லஞ்சம் பற்றிய பிரச்சனை எவ்வளவு தூரம் பேசப்பட வேண்டியதோ அதே அளவிற்கு அந்த பாதிக்கப்பட்டவருடைய உளவியல் சார்ந்த தாக்கம் எவ்வளவுத்துக்கு இருக்கப் போகின்றது என்ற புரிந்துணர்வும் எங்களுக்கு அவசியமாக இருக்கின்றது. அந்த புரிந்துணர்வின் ஊடாக அவர்களை நாங்கள் எவ்வாறு சரியாக வழிப்படுத்தப் போகின்றோம், பாலியல் லஞ்சம் கேட்பவர்களை நாங்கள் எவ்வாறு இந்த சமூகத்தின் மத்தியில் நிறுத்தப் போகின்றோம் என்பது பற்றியதான ஒரு விழிப்புணர்வு எங்களுக்கு ஏற்படும் அப்போதுதான். ஆகவே அந்த அடிப்படையில் தான் இன்றைய தினம் யாவரும் கேளீர் பாலியல் லஞ்சம் சார்ந்த உளவியல் தாக்கம் பற்றி பேசப்போகின்றது. தலைவாசலின் யாவரும் கேளீர் பகுதிக்கு வந்தாயிற்று. யாவரும் கேளீரில் இன்றைய தினம் நாங்கள் மிக முக்கியமான ஒரு விடயத்தை பேசப் போகின்றோம் என்ற முன்னுரையை நான் ஏலவே வழங்கியிருக்கின்றேன். பிரதி புதன்கிழமை தோறும் நாங்கள் பெண்களுக்கான அல்லது ஒட்டுமொத்தமாக பாலியல் லஞ்சம் பற்றியதான ஒரு விழிப்புணர்வை ஏற்படுத்தும் முகமான கலந்துரையாடல்களை உங்களுக்கு வழங்குவது என்று நாங்கள் சென்ற வாரமே வாக்குறுதி அளித்திருந்தோம். அந்த அடிப்படையில் பாலியல் லஞ்சம் என்றால் என்ன, அது என்னென்ன வடிவங்களில் இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது எங்கள் சமூகத்தில், அதை மக்கள் வெளிக்கொண்டு வர வேண்டுமானால் என்ன விடயங்களை கவனத்தில் கொள்ள வேண்டும், இப்படியான பல அடிப்படை விடயங்களை கடந்த வாரம் நாங்கள் பேசியிருந்தோம். அதனுடைய தொடர்ச்சியாக அதனுடைய மற்றொரு வடிவம் என்று கூட சொல்லலாம் இந்த பாலியல் லஞ்சம் சார்ந்து ஏற்படக்கூடிய உளவியல் ரீதியான பிரச்சனைகள். ஏனென்றால் அது அந்த சம்பவத்திற்கு முகம் கொடுப்பவர்களாக இருக்கட்டும் அல்லது ஏனைய சமூகத்தினருக்கு கூட உளவியல் சார்ந்த ஒரு பொறுப்புடைமை இருக்கின்றது. இந்த விடயத்தை எவ்வாறு உள்வாங்கிக் கொள்வது, அது தொடர்பில் எவ்வாறான ஒரு வெளிப்படுத்தலை மேற்கொள்வது என்பது பற்றியதாக. ஆகவே இந்த பாலியல் லஞ்சம் பற்றியதான உளவியல் சார்ந்த தாக்கம் எவ்வாறு அமைந்து கொண்டிருக்கின்றது என்பதை மக்களுக்கு எடுத்துக் கூறும் முகமான ஒரு கலந்துரையாடலை தான் இன்றைய தினம் யாவரும் கேளீர் மேற்கொள்ள காத்திருக்கின்றது. அந்த அடிப்படையில் உளவியல் சார்ந்த இந்த தாக்கங்கள் பற்றி எங்களோடு உரையாடுவதற்காக இணைந்து கொள்கின்றார் விசேட உளநல வைத்திய நிபுணர் டாக்டர் கணேசன் அவர்கள். இவரோடு தான் இன்றைய தினம் நாங்கள் பாலியல் லஞ்சம் பற்றியதான உளவியல் தாக்கங்கள் பற்றி பேச காத்திருக்கின்றோம். வணக்கம் டாக்டர்.
வணக்கம்.
ஆரம்பத்திலேயே பாலியல் லஞ்சம் என்ற விடயத்தை பற்றி நாங்கள் பிரிதொரு நிகழ்ச்சியில் பேசியிருக்கின்றோம். இருந்தாலும் பாலியல் லஞ்சம் பற்றியதான உங்களுடைய கருத்து, அது மாத்திரமல்லாமல் சமூகத்தில் அந்த பாலியல் லஞ்சம் ஏனென்றால் அவ்வாறாக பாதிக்கப்பட்டவர்களாக இருக்கட்டும், அவ்வாறான நெருக்கடிகளுக்கு முகம் கொடுத்தவர்களாக இருக்கட்டும், உங்களை நீங்கள் சந்திக்கக்கூடிய வாய்ப்பு இருந்திருக்கும், உங்களை நாடி இருக்கக்கூடும் அவ்வாறானவர்களாகவே. அந்த அடிப்படையில் ஆரம்பத்தில் பாலியல் லஞ்சம் அதனுடைய தன்மை, அது இடம்பெறுகின்ற அந்த விதம், அதை பற்றி உங்களுடைய அறிமுகத்தை கொடுங்கள்.
ஆமாம், பாலியல் லஞ்சம் என்பது ஒரு உதவி கேட்டு ஒரு அரசு திணைக்களத்துக்கோ அல்லது வேறு ஒருவரிடமோ ஒருவர் செல்லும் பொழுது அங்கு அந்த உதவி கிடைப்பதற்காக அங்கு எதிர்பார்க்கப்படுகின்ற ஒரு லஞ்சம், அது பாலியல் சார்ந்து இருக்கும் பொழுது அது பாலியல் லஞ்சம் என்று கூறப்படுகிறது. இது பரவலாக இடம்பெறுவதாகத்தான் நாங்கள் நினைக்கிறோம். ஆனாலும் துரதிர்ஷ்டவசமாக இது வெளியிலே வருவது மிக குறைவாகத்தான் இருக்கிறது.
உண்மை.
இதனால் ஏற்படுகின்ற பாதிப்புகள் மிக அதிகமானவை.
அதேவேளை டாக்டர், நாங்கள் நேரடியாக விடயத்திற்கு வந்துவிட்டால் இந்த பாலியல் லஞ்சம் பற்றியதான உளவியல் தாக்கம் எவ்வாறு அமைகின்றது, அதை பற்றி உங்களுடைய கருத்து.
ஆமாம், இந்த பாலியல் லஞ்சம் என்பதால் ஏற்படுகின்ற உளவியல் தாக்கம் மிக அதிகமானது. பொதுவாக இந்த பாலியல் லஞ்சம் யாரிடம் எதிர்பார்க்கப்படுகிறது? அதாவது உதவி தேடி அரசு சேவைகளை நாடி செல்பவர்களிடம் இது எதிர்பார்க்கப்படுகிறது. இது பல அரச திணைக்களங்கள், அரச தரப்பு விஷயங்களாக இருக்கலாம், அல்லது அரசு சார்பற்ற விஷயங்களாக இருக்கலாம்.
தனியார்.
ஆகவே உதவி தேவைப்படும் நிலையில் இருக்கும் ஒருவர், நான் இங்கு போனால் எனக்கு உதவி கிடைக்கும், எனக்கு நியாயம் கிடைக்கும், ஏதோ ஒரு நிம்மதி கிடைக்கும் என்று அவர் அதை நாடி செல்கிறார். அங்கு போகும் பொழுது திடீரென்று இந்த பாலியல் லஞ்சம் அங்கு ஒரு தேவையாக முன்வைக்கப்படும் பொழுது, அது இல்லாவிட்டால் உங்களுக்கு அந்த உதவி கிடைக்காது என்ற நிலை வரும் பொழுது என்ன செய்வது என்பது மிகச் சிக்கலான ஒரு விஷயம்.
உண்மை.
ஏனென்று சொன்னால் லஞ்சம் கொடுக்காவிட்டால், உதாரணமாக எடுத்துக்கொள்வோம், ஒரு பிள்ளையின் பாடசாலை அனுமதியாக இருக்கலாம். ஆகவே அது கட்டாயம் நாங்கள் பெற்றோர்கள் செய்ய வேண்டிய ஒரு விஷயம். ஆகவே தனது பிள்ளையின் பாடசாலை அனுமதி வேண்டிய ஒரு தாயார் அது சம்பந்தப்பட்ட அதிகாரிகளிடம் போகும் பொழுது அங்கு பாலியல் லஞ்சம் ஒரு அடிப்படை விஷயமாக அங்கு முன்வைக்கப்படும் பொழுது அந்த பெண் எப்படி அதை முகம் கொடுப்பார்? அதேவேளை ஏதோ ஒரு தேவை காண்டி வேண்டி ஒரு போலீஸ் நிலையத்துக்கோ அல்லது ஒரு தொழில் வேண்டிய ஒரு விஷயத்துக்கோ ஒருவர் செல்லும் பொழுது அங்கு பாலியல் லஞ்சம் ஒரு கட்டாயமாக எதிர்பார்க்கப்படும் பொழுது எவ்வாறான ஒரு குழப்பமான மனநிலையை அந்த பெண்ணோ சில வேளைகளில் ஆண்கள் கூட சந்திக்க வேண்டி ஏற்படுகிறது என்பது ஒரு கேள்வி.
உண்மை.
ஏனென்றால் லஞ்சம் கொடுக்காமல் நாங்கள் வரலாம், ஆனால் எமது தேவை நிறைவேறாது. ஆனால் லஞ்சம் கொடுக்கும் பொழுது அது மிகவும் எமக்கு நெருக்கமான ஒரு விஷயம், உடல் சார்ந்த ஒரு விஷயம்.
எமது உணர்வுகள் சார்ந்த ஒரு விஷயம். ஆகவே அங்கு எங்களை நாங்கள் இழக்கிறோம், எங்களது கட்டுப்பாட்டு, எங்களோட விருப்பத்துக்கு ஏற்றபடி நாங்கள் உடம்பை பாவிக்காமல் அதை விருப்பத்துக்கு மாறாக செயல்பட வேண்டிய ஒரு கட்டம் வரும் பொழுது அது மிக அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும். எங்களது பெருமானங்கள் உங்களுக்கு தெரியும், எங்கள் எல்லோருக்கும் இது சரி, இது பிழை, இது நான் செய்வேன், இது நான் செய்ய மாட்டேன் என்று சில பெருமானங்களை வைத்திருக்கிறோம்.
நிச்சயமாக.
ஆகவே பாலியல் லஞ்சம் கேட்கப்படும் பொழுது இந்த பெருமானங்கள் கேள்விக்குள்ளாக்கப்படுகின்றன. ஆமாம், நான் பெருமானங்களை விட்டு கொடுத்து பாலியல் லஞ்சம் கொடுக்கலாம், ஆனால் அதற்கு பின் எனது பெருமானங்களுக்கு என்ன நடக்கப் போகிறது? நான் எவ்வாறான முன்மாதிரியாக என் பிள்ளைகளுக்கு இருக்கப் போகிறேன்? அது அவர்களுக்கு தெரியாவிட்டால் கூட இந்த ரகசியம் எனக்குள்ளே என்னை ஒரு கேன்சர் போல தின்று கொண்டுதான் இருக்க போகிறது, என்னை அழித்து கொண்டுதான் இருக்க போகிறது.
அரித்துக் கொண்டே இருக்கும். உண்மை.
ஆகவே மன அழுத்தம், ஆங்ஸைட்டி, ஒரு பதகளிப்பு, நான் அடுத்த முறை உதவி கேட்க போகும் பொழுது இன்னொரு திணைக்களத்துக்கோ என்னவோ இங்கும் அப்படி ஒரு கேட்கப்படுகின்ற வாய்ப்பு இருக்கிறதா? அதே நேரம் உதவிகள் தேவைப்படும் போது நாங்கள் அந்த உதவிகளை அணுகாமல் இருக்கிறதுக்கு இது ஒரு காரணமாக அமைந்து விடுகிறது. ஒரு இடத்துக்கு போகும்போது பாலியல் லஞ்சம் கேட்கும் பொழுது நாங்கள் ஆகவே எல்லா இடத்துக்கு போனாலும் இதுதானே நடக்கப் போகிறது, எங்களுக்கு வேண்டாம் என்று கிடைக்க வேண்டிய உதவிகள், கிடைக்கக்கூடிய உதவிகளை கூட அவர்கள் பெறாமல் இருப்பதற்கான சாத்தியக்கூறுகள் இருக்கின்றன. ஆகவே இது மிக அதிக அளவிலான ஒரு உளப்பாதிப்பை அங்கு அந்த உதவி கேட்டு செல்பவரிடம், அந்த பாலியல் லஞ்சம் எதிர்பார்க்கப்படும் நபரிடம் இது நிச்சயமாக ஏற்படுத்தும்.
அதை விட இதனுடைய அந்த மென்போக்கான விளைவுகள் என்பதை நாங்கள் பேசியாக வேண்டும். காரணம், பாதிக்கப்படுபவர்களில் பெரும்பாலானவர்கள் ஒரு பெண் தலைமைத்துவ குடும்பத்தை சேர்ந்தவர்களாக அல்லது நேரடியாக அந்த குடும்பத்தில் பொறுப்பேற்பதற்கான ஆட்கள் யாரும் இல்லாத இடத்தில் அந்த சுமைகளை தன்வசம் ஏற்படுத்தி கொண்டவர்களாக இருக்கின்றார்கள். ஆகவே அவர்களுடைய அந்த மென் விளைவு ஏனென்று சொன்னால், ஒருவருக்கு அதற்கு முகம் கொடுப்பது என்பதை விட அவ்வாறான ஒரு பிரச்சினை தன்னை எதிர்நோக்கி வருகின்றது என்பதே ஒரு விதமான உளவியல் சார்ந்த நெருக்கடிக்கு தள்ளக்கூடியது. ஆகவே அந்த மென் விளைவுகள் என்பது எவ்வாறு அமைகின்றது, அதை பற்றி கூறுங்கள்.
ஆமாம், அநேகமாக நித்திரையின்மை, வெளியே செல்ல ஒரு பயம், அதிகமான கோபத்தை வீட்டில் இருக்கும் பிள்ளைகளிடமோ அல்லது வீட்டில் இருக்கும் மற்றவரிடமோ அவர்கள் காட்கின்ற ஒரு தன்மை, தாங்களாகவே தங்களை தனிமைப்படுத்திக் கொள்கின்ற தன்மை, இவ்வாறான பல்வேறு விளைவுகளை இது ஏற்படுத்தும். அதே நேரம் அநேகமாக பாலியல் லஞ்சம் கோருபவர் ஒரு உயர்ந்த ஸ்தானத்தில் இருப்பவராக இருப்பார்.
உண்மை.
ஆகவே அங்கு பயம், தொடர்ச்சியான ஒரு பயம், எப்பொழுதெல்லாம் தொலைபேசி அடிக்கிறதோ, கைத்தொலைபேசி அடிக்கிறதோ அப்பொழுதெல்லாம் இது லஞ்சம் கேட்பவர் தான் அடிக்கிறாரா என்கின்ற ஒரு பயம். உதாரணமாக அண்மையில் நடந்த ஒரு விஷயம், போலீஸ் நிலையத்துக்கு ஒருவர் தன் வீட்டில் களவு போன விஷயத்தை பற்றி கொழும்பிலே ஒரு தனியார் நிறுவனத்திலே வேலை செய்கின்ற ஒரு பெண் போயிருந்தார். அப்பொழுது அவர்கள் அந்த கம்ப்ளைண்ட் எடுத்துவிட்டு டெலிஃபோன் நம்பரை எடுத்துக்கொண்டார்கள். அதற்கு பின்னராக அந்த மேலதிகாரியிடமிருந்து இந்த பெண்ணுக்கு அடிக்கடி தொலைபேசி அழைப்புகள் வர ஆரம்பித்தன.
தொலைபேசி அழைப்புகள்.
ஆகவே ஒவ்வொரு முறையும் தொலைபேசி அடிக்கும் பொழுது இது திருப்பி அந்த ஆள் தான் எடுக்கிறாரா, கரைச்சல் படுத்த எடுக்கிறாரா, இது பெரிய பிரச்சனையாக இருக்கே என்று ஒரு பதகளிப்பு நிலையும், அதனால் வேலை திறன் குறைகின்ற விஷயங்கள், ஸோ பல்வேறு விஷயமான விளைவுகள் மிக அதிக காலத்துக்கு இது நடக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது.
உண்மைதான். அதேவேளை அவ்வாறான அந்த துன்பத்தை எதிர்கொண்டவர் அவருடைய வெளிப்பாடு என்பது எப்படி இருக்கும்? ஏனென்றால் நீங்கள் அவ்வாறானவர்களை பார்த்திருப்பீர்கள், அவர்களை வெளிப்படுத்தி இருப்பீர்கள் சரியான முறையில். அந்த அடிப்படையில் அவர்களுடைய வெளிப்படுத்தல் என்பது எவ்வாறு அமைகின்றது, அதை பற்றி கூறுங்கள்.
மிகுந்த ஒரு பயந்த நிலையில் இருப்பார்கள். நான் கூறியது போல அதிக கோபம் இருக்கும் அவர்களுக்கு. தெரிந்தவர்கள் நண்பர்களிடம் சீறி விழுவார்கள். ஏனென்றால் இதை அவர்களிடம் பகிர்ந்து கொள்வதும் கஷ்டமாகத்தான் இருக்கும். உதாரணமாக இப்போ நான் சொன்ன விஷயத்தை அவர்கள் நண்பியிடம் கூறும் பொழுது அந்த நம்பி கேட்டார், ஏன் நீ இந்த களவுக்கு போலீஸுக்கு போனாய், உனக்கு தெரியாதா இப்படியெல்லாம் நடக்கும் என்று. இப்பொழுது ஏற்கனவே இருந்த பிரச்சனையை விட ஐயோ நான் முட்டாளான ஒரு வேலையை செய்து விட்டேனா என்கின்ற குற்ற உணர்வும் இப்பொழுது சேர்ந்து கொண்டு விட்டது.
புதிதாக ஒரு பிரச்சனை.
ஆகவே இவ்வாறான ஒரு சின்ன விஷயத்தை கூட மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதில் கூட அங்கு சிக்கல்கள் இருக்கின்றன. ஆகவே இது நாங்கள் இறக்கும் வரை என்னோடு கொண்டு செல்ல வேண்டிய ஒரு ரகசியமான விஷயங்களில் ஒன்றாக இதுவும் சேர்ந்து விடுகிறது.
உண்மைதான்.
ஆகவே இது அதிகமான ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தும்.
விடயம் பாலியல் லஞ்சம் பற்றியதாக இருக்கின்றது. பாலியல் லஞ்சம் சார்ந்து உளவியல் சார்ந்த தாக்கங்கள் எவ்வாறு இருக்கின்றன என்பதை பற்றி பேசிக் கொண்டிருக்கின்றோம். ஆகவே பாதிக்கப்பட்டவருக்கு உளவியல் தாக்கம் இருக்கின்றது என்றால் அதில் இன்னொரு பொருள் அந்த குடும்பத்தில் இருப்பவர்கள் அல்லது சமூகத்தில் சுற்றுவர இருப்பவர்களுக்கு இருக்கக்கூடிய பொறுப்புடைமை என்பது. பாதிக்கப்பட்டவரை நாங்கள் எவ்வாறு கையாளப் போகின்றோம், அவரை எவ்வாறு தேற்றப் போகின்றோம், அதிலிருந்து எவ்வாறு வெளிக்கொண்டு வரப் போகின்றோம் என்ற இந்த பொறுப்புடைமை சமூகத்தில் ஒவ்வொருவரிடமும் இருக்கத்தான் செய்கின்றது. ஆகவே அந்த அடிப்படையில் நாங்கள் அடுத்து பேச வேண்டிய விடயம் குடும்பத்தவர்கள் அல்லது சுற்றத்தவர்கள், நண்பர்கள், இவர்களுடைய பொறுப்பு பாதிக்கப்பட்டவரை இந்த சம்பவம் தொடர்பில் வெளிக்கொண்டு வருவதற்கு அல்லது மறக்கடிக்க செய்வதற்கு அது எவ்வாறு அமைகின்றது, அதை பற்றி பேசலாம்.
ஆமாம், அந்த குடும்பம் இந்த பிரச்சனையை எவ்வாறு பார்க்கிறது என்பது ஒரு பெரிய ஒரு பிரச்சனை.
உண்மை.
ஏனென்று சொன்னால் அநேகமாக இவ்வாறு நடக்கக்கூடிய ஒரு சந்தர்ப்பம் இருக்கிறது, இப்படி ஒன்று நடக்கலாம் என்கின்ற ஒரு எண்ணப்பாடும் இல்லாமல் தான் குடும்பங்கள், சமூகம் இயங்கிக் கொண்டிருக்கிறது. இது ஒரு மறைக்கப்பட்ட மறுக்கப்பட்ட ஒரு விஷயமாக இருப்பதால் குடும்பத்துடன் நான் பகிர்ந்து கொள்ளும் பொழுது குடும்பம் இதை எப்படி எடுத்துக்கொள்ளும் என்கின்ற ஒரு பயம் நிச்சயமாக அந்த நபருக்கு இருக்க போகிறது.
உண்மை.
இதனாலே அந்த பயம் இருப்பதாலே அநேகமாக குடும்பத்தவர்களிடம் இதை பகிர்ந்து கொள்வது இல்லை. ஆகவே இதை பற்றி சமூக மட்டத்திலே ஊடகங்கள், பத்திரிகைகளாக இருக்கட்டும், தொலைக்காட்சியாக இருக்கட்டும், வலைத்தளங்களாக இருக்கட்டும், இதை பற்றி நாங்கள் பேசும் பொழுதுதான், அல்லது வீட்டிலே இப்படி ஒன்று நடந்ததாம், இப்படி ஒரு அநியாயம் நடந்தது என்று சொல்லி நாங்கள் வேறு யாருக்கு நடந்ததை பற்றி பேசிக்கொள்ளும் பொழுதுதான் எனது குடும்பத்தவர்கள் இதை எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்ற விஷயத்தை நான் அறிந்து கொள்வதற்கு எனக்கு ஒரு வாய்ப்பு இருக்கும்.
உண்மைதான்.
அல்லது எனக்கு இவர்கள் எப்படி எடுத்துக்கொள்வார்கள் என்ற ஒரு பயம் நிச்சயமாக இருக்க போகிறது. ஆகவே அந்த பயம் இருக்கும் வரைக்கும் நான் ஒருவரிடம் இதை சொல்லப் போவதில்லை.
பகிர மாட்டோம்.
அடுத்த விஷயம், இப்படியான ஒரு விஷயம் இல்லாவிட்டாலும் இதை போன்ற வேறு விஷயங்களை நாங்கள் கதைக்கும் பொழுது குடும்பம் எப்படி எடுத்துக்கொள்கிறது? உதாரணமாக உங்களுக்கு தெரியும், பொது போக்குவரத்துகளிலே இருக்கக்கூடிய பாலியல் தொந்தரவுகள் அல்லது காரியாலயங்கள் இருக்கக்கூடிய பாலியல் தொந்தரவுகள், இதை பற்றி பேசும் பொழுது குடும்பமோ சமூகமோ எப்படி பார்க்கிறது? எவ்வளவு பேர் போகிறார்கள், ஏன் உனக்கு கரைச்சல் வந்தது, நீ ஏதோ செய்திருப்பாய் என்று அந்த பாதிக்கப்பட்டவரை குற்றம் சுமத்துகின்ற தன்மை குடும்ப மட்டத்திலிருந்து சமூக மட்டம் வரைக்கும் இருக்கிறது.
உண்மை.
ஆகவே அப்படியான ஒரு பின்னூட்டலை கொடுக்கின்ற குடும்பத்திடம் நான் இவ்வாறான ஒரு பாலியல் தொந்தரவு நடந்தது என்று சொல்லும் பொழுது அங்கும் இதே குற்றச்சாட்டு தான் முன்வைக்கப்பட்ட போகிறது.
நிச்சயமாக.
எவ்வளவோ பேர் அந்த ஆஃபீஸுக்கு தேவை தேடி போகிறார்கள், ஏன் உனக்கு மட்டும் இப்படி நடந்தது, உனக்கு உன்னை பாதுகாத்துக் கொள்ள தெரியாதா, அல்லது நீ ஏன் இந்த நேரம் அந்த ஆஃபீஸுக்கு போனாய், நீ ஏன் இந்த நேரம் போலீஸ் ஸ்டேஷனுக்கு போனாய் என்று நேரடியாக இல்லாவிட்டாலும் மறைமுகமாக அங்கு பாதிக்கப்பட்டவர் மீது குற்றம் சுமத்தப்படுகிற தன்மை ஒன்று நமது சமுதாயத்திலே இருக்கிறது. அது பாடசாலை மட்டத்திலிருந்தே ஆரம்பிக்கிறது. ஒரு பிள்ளை போய் என்னுடைய பென்சில் துளைந்து விட்டது, ரேசர் துளைந்து விட்டதுன்னா நீ இது ஒவ்வொரு நாளும் துளைத்து விட்டு வருகிறாய்.
நீ ஏன் அஜாக்கிரதையாக இருந்தாய்?
அங்கு களவு போகிறது என்ற விஷயம் நடக்கும் பொழுது நாங்கள் கள்ளனை குற்றஞ்சாட்டும் அளவிற்கு களவு கொடுத்தவரையும் குற்றஞ்சாட்டுகின்ற ஒரு பழக்கம் நமது சமுதாயத்தில் இருக்கிறது.
குற்றம் சாட்டுகிறோம். உண்மை.
ஆகவே அந்த பழக்கத்தை நாங்கள் தவிர்த்து கொள்வது மிக முக்கியம். சிறுவர்கள் கூட பென்சில் ரேசர் துளைந்து விட்டால் அதை வந்து வீட்டுக்கு சொல்லாமல் நாளைக்கு இன்னொரு பென்சில் ரேசரை நான் களவெடுத்து வைத்து கொண்டு விட்டால் என் பிரச்சினை தீர்ந்து விட்டது என்று யோசிக்கின்ற அளவுக்கு நாங்கள் இன்று பிள்ளைகளை வளர்த்து விடுகிறோம்.
உண்மைதான்.
ஆகவே இவர்கள் பெரிதாக வளர்ந்து வரும் பொழுது இவ்வாறான பிரச்சனைகளை எதிர்நோக்கும் போது கூட சொல்லாமல் விடுகின்ற ஒரு சந்தர்ப்பத்தை காண்கிறோம். பல மாணவர்கள் ஆசிரியர்களால் தண்டிக்கப்படும் பொழுது அதை வீட்டுக்கு வந்து சொன்னால் அங்கு மீண்டும் ஒரு தண்டனை கிடைக்கும்.
உண்மை.
நீ ஏதாவது தவறு செய்திருப்பாய், அதற்கு மேலான ஒரு தண்டனை அங்கு கிடைக்கப் போகிறது. ஆகவே பிள்ளைகள் அதை சொல்ல மாட்டார்கள். ஆகவே அந்த ஒரு தவறுகள் நடக்கும், தெரிந்தோ தெரியாமலோ நாங்கள் எல்லோரும் தவறுகள் விடுகின்றோம். அதை பகிர்ந்து கொள்வதற்கான அந்த ஒரு உளச்சூழலை ஏற்படுத்தி கொடுப்பது பெற்றாருடைய கடமை.
நிச்சயமாக.
அடுத்ததாக பெற்றோரும் அநேகமாக தாங்கள் எந்த தவறுகளும் விடாதவர்கள் போன்ற ஒரு பிரதிபலிப்பைத்தான் பிள்ளைகளுக்கு கொடுக்கிறார்கள்.
வெளிப்படுத்தல் இருக்கும். உண்மைதான்.
ஆகவே உதாரணமாக பிள்ளைகள் குழப்படி என்று பெற்றோர்கள் என்னிடம் கூட்டி வரும் பொழுது நான் கேட்பது, நீங்கள் அம்மம்மாவிடம் கேட்டிருக்கிறீர்களா உங்கள் அம்மா செய்த குழப்படிகளை பற்றி, போய் விசாரியுங்கள்.
ம். ம்ஹும்.
ஏனென்றால் அநேகமாக அம்மா தான் ஒரு குற்றமும் செய்யாதவர், தந்தை தான் ஒரு குற்றமும் செய்யாமல் நாங்கள் மிகச்சிறந்த சிறுவர்களாக வளர்ந்தோம் என்ற ஒரு பிரமையைத்தான் அங்கு ஏற்படுத்த முயற்சிப்பார்கள்.
உண்மை.
இதுவும் அங்கு அந்த பிள்ளைகள் மனதிலே குற்ற உணர்வு, அப்போ நான் ஏதோ தவறு செய்து விட்டேன் என்கின்ற உணர்வு ஏற்படுவதற்கு சாத்தியமாக இருக்கிறது.
காரணம். ம்ஹும்.
ஆகவே நாங்கள் பெற்றோர்களுக்கு கூறுகின்ற விஷயம், நீங்கள் சிறு வயதிலே செய்த குழப்படிகள் பிரச்சனைகளை சொல்லுங்கள். உதாரணமாக இந்த சாதாரண தர பரீட்சை பெற்றோர்கள் போடுவார்கள், ஒரு நீ 9ஏயோ 8ஏயோ எடுத்தே ஆக வேண்டும். இது பிள்ளைக்கு மிகுந்த அழுத்தத்தை ஏற்படுத்தும். பிள்ளை வரும்பொழுது நான் கேட்பேன், உங்களுடைய அம்மாவுடைய ஓ லெவல் ரிசல்ட்ஸ் என்ன, அப்பாவின் ஓ லெவல் ரிசல்ட்ஸ் என்ன? அவர்கள் அநேகமாக சொல்லியிருக்க மாட்டார்கள். ஆகவே இவ்வாறான அந்த ஒரு நாங்கள் எந்த தவறும் இழைக்காதவர்கள், நீ தவறுத்து விட்டாய் என்கின்ற பொழுது அதை சொல்வதற்கு எங்களுக்கு ஒரு வெட்கம், என்ன விதமான ஒரு பிரதிபலிப்பு வரப்போகிறது என்ற ஒரு பயம் அங்கே ஏற்படுகிறது.
ம்ஹும்.
ஆகவே இந்த பயம் பெரிதவராக வந்த பிறகும் கூட நாங்கள் முக்கியமாக இவ்வாறான பாலியல் லஞ்சம் போன்ற பாரிய பிரச்சனைகளை எதிர்நோக்கும் போது கூட நாங்கள் சொல்லாமல் விடுகின்ற ஒரு தன்மை ஏற்படுகிறது.
ம்ஹும்.
ஆகவே அந்த ஒரு கலாச்சாரத்தை நாங்கள் எங்களது குடும்பங்கள், எங்களது சமூகத்திலேயே கொண்டு வர வேண்டும்.
உண்மைதான்.
எங்கள் கையால் பிழைகள் நடக்கும். எனக்கு தெரியாமல் நான் ஒரு பிழையான நேரம் ஒரு காரியாலயத்துக்கோ அல்லது போலீஸ் நிலையத்துக்கோ நான் சென்று விட்டுருக்கலாம்.
ம்ஹும்.
அது எனது தவறு அல்ல. நிச்சயமாக அங்கு தவறழைத்தவர் பாலியல் லஞ்சம் கேட்டவர் தான்.
உண்மைதான். ம்ஹும்.
ஆகவே என் சார்பாக அங்கு ஒரு அனுதாபமும் என் சார்பாக கதைப்பதற்கு ஒரு குழுவும் முன்வராவிட்டால், எனது குடும்பமே முன்வராவிட்டால் யார் எனக்கு உதவி செய்ய போகிறார்கள்? நான் ஏன் அதை வெளியால் சொல்வதால் எனக்கு என்ன நன்மை ஏற்பட போகிறது?
நன்மை. ம்ஹும்.
எந்த பாதுகாப்பு ஏற்பட போகிறது? ஆகவே இது ஒரு துரதிர்ஷ்டவசமான விஷயம். ஆகவே குடும்பங்கள் யாராவது இப்படி சொல்லும் பொழுது அந்த ஒரு திடீர் பிரதிபலிப்பை கொடுக்காமல் சிறிது சிந்தித்து, ஆமாம் இது உனக்கு நடந்தது ஒரு அநியாயம், இதற்கு நாங்கள் முடிவெடுக்க வேண்டும் என்கிற ஆதரவு தன்மையான பேச்சை கொடுப்பது மிக மிக முக்கியம்.
ம்ஹும். ம்ஹும்.
அது இல்லாவிட்டால் அது அடுத்த கட்டத்துக்கு போகாது. அடுத்ததாக அவர் எடுக்க விரும்புகின்ற நடவடிக்கைகளுக்கு அவர்கள் ஆதரவு அளிக்க வேண்டும். ஏனென்றால் இங்கு இதனால் ஏற்பட்ட தாக்கத்திலிருந்து விடுபடுவதற்கு ஜஸ்டிஸ் என்கின்ற ஒரு விஷயம், நியாயம் என்கின்ற ஒரு விஷயம் முன்னிலை பெறுகிறது. அந்த நியாயம் கிடைக்காவிட்டால், எனக்கு ஒரு பிழை நடந்து விட்டது, அந்த பிழையை தெரிந்து செய்த ஒருவருக்கு ஏதோ ஒரு விதத்தில் ஒரு சிறு தண்டனையாவது கிடைப்பது முக்கியம். அது எனக்கு இதிலிருந்து மீளெழுந்து வருவதற்கு நிச்சயமாக உதவியாக இருக்கும் என்பது நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டிய விஷயம்.
நிச்சயம்.
அங்கும் ஒரு பிரச்சனை இருக்கிறது. ஏனென்றால் இது சம்பந்தமாக நியாயம் கேட்டு போகும் பொழுது குடும்பத்திலிருந்து கிடைக்கும் உதவி ஒரு பிரச்சனை. நாங்கள் கதைத்தது போல அவர்கள் சொல்லுவார்கள், இதை வெளியாலே சொல்லாதே, இது எங்களுக்கு அவமானம், நீ விட்ட பிழையால் வந்த பிரச்சனை, நீ நேரம் தெரியாமல் அந்த ஆஃபீஸுக்கு போய் அந்த ஆஃபீஸரை பற்றி தெரியாதா உனக்கு, எல்லாருக்குமே தெரியும் இப்படி லஞ்சம் கேட்கிறவர் என்று, நீ முட்டாளாக போய் மாட்டுப்பட்டு விட்டாய், இதை வெளியிலே சொன்னால் எங்களது குடும்பத்துக்கு அவமானம் போன்ற பல விஷயங்களை கொண்டு வந்து அவர்கள் தடுக்க முற்படுவார்கள்.
அவமானம்.
அதே வேளையிலே அவர்களுடைய ஆதரவுடனோ அல்லது ஆதரவு இல்லாமலோ இதை அங்கு போய் இதை அறிவிக்கும் பொழுது அங்கு எதிர்நோக்குகிற பிரச்சனைகள் அடுத்தது.
ஆஹா.
அங்கும் மேலதிகாரிகளிடம் நாங்கள் சொல்லும் பொழுது அவர்கள் நிச்சயமாக இந்த குற்றமிழைத்தவர்களை பாதுகாக்கும் முகமாகவே அவர்கள் செயற்பாடுகளை மேற்கொள்கிறார்கள். இது ஒரு பிரச்சனை. ஏனென்றால் ஒன்று, இந்த பாதிக்கப்பட்டவருக்கு அது ஒரு பிழையான ஒரு செய்தியை கொடுக்கிறது, அவருக்கு அதிலிருந்து வெளியிலே வருவதற்கு மிக கஷ்டமாக்குகிறது. அடுத்ததாக இந்த பாலியம் லஞ்சம் கேட்டவருக்கு ஒரு அங்கீகாரத்தை கொடுப்பது போன்ற ஒரு நிலை ஏற்படுகிறது.
உண்மைதான்.
ஆகவே அவர்கள் அந்த செயற்பாட்டை தொடர்ந்து செய்து கொண்டு போகிறார்கள். உதாரணமாக நான் சொல்லப்போனால், இப்படி பாலியம் லஞ்சம் கேட்டு கையும் மெய்யுமாக பிடிபட்ட ஒருவருக்கு, கிளிநொச்சி மாவட்டத்தில் வேலை செய்தவருக்கு மாற்றலாக யாழ்ப்பாணத்துக்கு இடமாற்றம் வழங்கப்பட்டது. இதுதான் அங்கு வழங்கப்பட்ட அதிகூடிய தண்டனை.
அதிகூடிய தண்டனை
ஆகவே இது எந்த விதமான ஒரு செய்தியை ஊழியர்களுக்கு கொடுக்கிறது?
கொடுக்கின்றது.
சக ஊழியர்கள் இதை பற்றி என்ன நினைப்பார்கள்? இது லஞ்சம், பாலியல் லஞ்சம் கேட்பதை கொடுப்பதை ஊக்குவிக்கிற ஒரு செயல்பாடாக இருக்கிறதே. துரதிர்ஷ்டவசமாக இந்த நிலைதான் அநேகமான திணைக்களங்களிலே காணப்படுகிறது.
அப்படி நாங்கள் இதற்காக உங்களுடைய கருத்துக்கள், பரிந்துரைகள் இந்த நிலையிலிருந்து மீண்டு வருவதானால் அனைத்து சமூக மட்டத்திலும் உங்களுடைய கருத்துக்கள், பரிந்துரைகள் அவை என்னென்ன என்பதை கூறிவிடுங்கள்.
முதலாவதாக சமூகம் என்ற மட்டத்திலே ஆமாம், இவ்வாறான ஒரு விஷயம் இருக்கிறது என்பதை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இல்லை, எமது கலாச்சாரத்திலே இப்படியான விஷயங்கள் இல்லை, நாங்கள் இதற்கு மேற்பட்டவர்கள் என்ற ஒரு போலியான மூடி மறைப்பு நிச்சயமாக தீர்வை நோக்கி இட்டுச் செல்வதற்கு உதவாது.
உண்மை.
இது இலங்கை மட்டுமல்ல, எமது வடகிழக்கு மட்டுமல்ல, நாடு மட்டுமல்ல, உலகளாவிய ரீதியாக இருக்கின்ற ஒரு பிரச்சனை. ஆகவே இருக்கிறது இந்த பிரச்சனை என்று நாங்கள் முதலாவதாக ஏற்றுக்கொள்ள வேண்டும். சமூக மட்டத்திலே, உயரதிகாரிகள் மட்டத்திலே, அரச மட்டத்திலே, அரச சார்பற்ற மட்டத்திலே அந்த ஏற்றுக்கொள்ளுகை மிக முக்கியம். அடுத்ததாக மக்கள் இதை பற்றி அறிந்து கொள்ள வேண்டும். இதிலே யார் குற்றவாளி? உதவி கேட்டு போனவர் குற்றவாளியா அல்லது லஞ்சம் எதிர்பார்த்தவர் குற்றவாளியா என்பதிலே எந்த விதமான ஒரு சந்தேகமும் அங்கு இருக்க முடியாது. ஒரு அரசு அதிகாரியாக இருந்தால் லஞ்சம் பெற்றுக்கொள்வது கூட, யாராவது வந்து லஞ்சமாக தந்தால் கூட அதை பெற்றுக்கொள்வது நிச்சயமாக ஒரு குற்றம், தவறு. ஆகவே அந்த அதிகாரி அதிலிருந்து எந்த விதத்திலையும் அதை நியாயப்படுத்த முடியாது.
முடியாது. உண்மை.
இதை சமூகம் ஏற்றுக்கொள்ள வேண்டும். அடுத்ததாக அங்கு பாதிக்கப்பட்டவர் குற்றமற்றவர் என்பதை ஏற்றுக்கொள்ள வேண்டும்.
உண்மைதான்.
அதன் பிறகுதான் நாங்கள் அங்கு உதவி செய்யக்கூடிய ஒரு நிலையை நாங்கள் அடைகிறோம். அந்த நிலையை அடைந்த பின் அதற்கான வழிமுறைகள் அமைக்கப்பட வேண்டும். இவ்வாறாக லஞ்சம் கேட்கப்பட்டவர்களுக்கு எங்கு போய் அவர்கள் நியாயத்தை பெற்றுக்கொள்வது, எங்கு போய் அவர்கள் உதவி கேட்கலாம் என்பதிலே ஒரு தெளிவில்லாத நிலைதான் இப்பொழுது இருக்கிறது.
உண்மைதான்.
ஆகவே அதற்கான ஒரு மையத்தை வைத்து, அது தொலைபேசி மூலமாகவோ அல்லது நேரடியாக சென்று காணக்கூடியதாகவோ இருக்கலாம். அங்கு ரகசியத்தன்மை பேணப்பட வேண்டும், அவருக்கான பாதுகாப்பு வழங்கப்பட வேண்டும். அங்கு மிக தெளிவாக உங்களிலே எந்த குற்றமும் இல்லை, நீங்கள் இங்கு ஒரு விக்டிம், ஒரு பாதிக்கப்பட்டவர் என்பது 100க்கு 100 ஏற்றுக்கொள்ளப்பட வேண்டும்.
பாதிக்கப்பட்டவர்
நியாயம் கிடைப்பதற்கான சாட்சிகளை எடுத்தலோ, அவருக்கு உளவள துணை வழங்கப்படுதலோ அங்கு நடைபெற வேண்டும். ஆகவே இவை அவ்வளவு நடந்தால் மட்டும்தான் இதிலிருந்து நாங்கள் வெளியிலே வரலாம். ஒரு தனி மனிதராக, ஏன் சமூகமாக கூட வெளிவருவதற்கு இது எல்லாம் அவசியமான விஷயங்கள்.
நிச்சயமாக ஒரு பாலியல் சார்ந்த பிரச்சனை ஒரு இடத்தில் இருக்கின்றதென்றால் அந்த பாலியல் லஞ்சம் கேட்டவருக்கு எந்த விதமான குற்றங்களுக்கான தண்டனைகள், விசாரணைகள் என்பதற்கு அப்பால் அந்த பாதிக்கப்பட்டவரை நாங்கள் எப்படி கையாள வேண்டும், அவருக்கான உளவியல் சார்ந்த தாக்கங்கள் எவ்வாறெல்லாம் அமைகின்றன, தெரிந்தோ தெரியாமலோ அந்த குடும்பத்தில் இருப்பவர்களுடைய அந்த பொறுப்புடைமை என்பது எவ்வாறு அமைகின்றது, சமூக மட்டத்தில் நாங்கள் ஒவ்வொருவரும் பாதிக்கப்பட்டவரை எப்படி கையாள வேண்டும், பாதிப்பை ஏற்படுத்தியவரை எவ்வாறு கையாள வேண்டும், அதை நாங்கள் எப்படி பிரித்தறிய வேண்டும் என்பது பற்றியதான அந்த உளவியல் சார்ந்த அத்தனை விடயங்களையும் யதார்த்தபூர்வமாக இந்த சமூகத்தில் என்ன இடம்பெற்றுக் கொண்டிருக்கின்றது, எங்களுடைய மன ஓட்டம் என்ன அலைகள் எவ்வாறு அமைந்து கொண்டிருக்கின்றன என்பதை பற்றி இன்றைய தினம் யாவரும் கேளீரில் கலந்துரையாடக்கூடிய வாய்ப்பு இருந்தது. ஆகவே எங்களோடு இணைந்து கொண்டு பாலியல் லஞ்சம் தொடர்பான உளவியல் சார்ந்த தாக்கங்கள் எவ்வாறு அமைகின்றன என்பது பற்றிய இந்த கலந்துரையாடலில் பங்கேற்றிருந்த எங்களுடைய அதிதி டாக்டர் கணேசன் அவர்களுக்கு இந்த இடத்தில் நிகழ்ச்சி குழுமம் சார்பாக நன்றிகளை தெரிவித்துக் கொள்கின்றோம். நன்றி டாக்டர்.
நன்றி.